சூப்பர் மாப்பிள்ளை, செம்ம டான்ஸ்.
உங்களிடத்திலே தெளி தெளிவாக ஒலித்துக் கொண்டிருப்பது மணி சவுண்ட் சர்வீஸ்.
Check, check.
உங்கள் வீட்டு விசேஷங்கள், திருமணம், காதுகுத்து, கல்யாணம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் அணுக வேண்டிய ஒரே முகவரி மணி அண்ட் பயன் சவுண்ட் சர்வீஸ்.
ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி
நல்ல உள்ளம் கொண்ட பெரியவர்கள் கைதட்டி உற்சாகப்படுத்தி ஆரவாரம் படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆத்தாடி என்ன உடம்பி அங்கங்கே பச்சை நரம்பி அடையாள சின்ன தழுவி இப்போதி பாம்பாடே எப்போதி மேலாடே ஆத்தாடி என்ன உடம்பி முக்கு சரோ முக்கு சரோ வச்சே பள்ளி எம் பள்ளி எம் பள்ளி கிளிக்கோட்டை பூவே எடுத்து போலாறு தங்க
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் பேர சொல்லு ரோசாப்பு, ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் பேர சொல்லு ரோசாப்பு, காத்து காடும் தனியாக உன் பாட்டு மட்டும் துணையாக, காத்து காடும் தனியாக பாட்டு மட்டும் துணையாக.
ஆத்தாடி என்ன உடம்பி அங்கங்கே பச்சை நரம்பி அடையாள சின்ன தழுவி இப்போதி பாம்பாடே எப்போதி மேலாடே ஆத்தாடி என்ன உடம்பி பாம்பாடே அங்கங்கே பச்சை நரம்பி பாம்பாடே.
சலக்கு சலக்கு சரக்கு சேல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்க வந்தா விளக்கு விளக்கு சலக்கு சலக்கு சரக்கு சேல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்க வந்தா விளக்கு விளக்கு சலக்கு சலக்கு சரக்கு சேல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்க வந்தா விளக்கு விளக்கு. உனக்கு குளிர்னா என்ன தூக்கி பொத்திக்கோ, மாமே தோளிலே அச்சம் போல ஒட்டிக்கோ, அடடா அல்வா துண்டு இடம் இடம்.
என்ன இறங்கி வாடி, இறங்கி.
D J Rajesh.
புளிக்கா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
ரத்தத்தில் சரிபாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா. அது பிரித்தாலும் பாலோட தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. தன் ரத்தத்தில் சரிபாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா. அது பிரித்தாலும் பாலோட தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. சாணம் விழுந்தா உரம் பாரு, எருவை எரிச்சா திருநீரு, உனக்கு என்ன வரலாறு? உண்மை சொன்னா தகராறு. நீ மாடு போல உழைக்கலையே, நீ மனுஷனை ஏச்சு பிழைக்கிறியே. வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை பத்தி பாட்ட போடுறேன், புது பாட்டு கட்டி ஆட்ட போடுறேன். நீ செத்தா கருவாடு, நீ செத்தா வருங்கூடு, கண்ணதாச சொன்னதுங்க. அது இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் தோலாகும், நான் கண்டு சொன்னதுங்க. அட நீ செத்தா கருவாடு, நீ செத்தா வருங்கூடு, கண்ணதாச சொன்னதுங்க. அது இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் தோலாகும், நான் கண்டு சொல்வதுங்க. அண்ணல் காந்தி குடிச்சதெல்லாம் ஆயுள் வளர்க்கும் ஆட்டு பாலுங்க. அண்ணாமலை நான் கொடுப்பதெல்லாம் ஆயுள் வளர்க்கும் மாட்டு பாலுங்க. அண்ணவாரி கொடுத்தது தமிழ் பாலு, என்னை பால வைத்தது தாய் பாலு. வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை பத்தி பாட்ட போடுறேன், புது பாட்டு கட்டி ஆட்ட போறேன். புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும், உன்னால முடியாது தம்பி. அட பாதி புள்ள பிறகுதப்பா, பசுபால தாய்பால நம்பி. தன தானே தானே தன தன தான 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 தன தான தான.
சரி, ஓகே. என்னடா கொடுமை இது?
மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே ப்ரோபோஸ் பண்ணியாச்சு, தாலியும் கட்டியாச்சு. என்ன பொம்பளை அப்படி தானே? ஆ, மாப்பிள்ளை ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கார், தாடி கட்டலாம் ஆத்தலா இருக்கா? எந்த கடை சலூன்? எந்த கடையில வெட்டி நீங்க சலூன்? எந்த சலூன்? பேர் மறந்துருச்சு, பரவாயில்ல, நல்ல சலூன். கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா மாப்பிள்ளை பொம்பளை கதைக்கிறது கேட்கும். ஏன்னால் இவ்வளவு நேரமா வேலை கதைக்க விடல யாரும், அப்படித்தானே? ஆமா, கதைக்க விட இல்லை. ஏனென்றால் அவ்வளவு முறைகள் இருக்கு, சடங்குகள் இருக்கு, சம்பிரதாயங்கள் இருக்கு, கதைக்க விட்டுருக்க மாட்டினோம். இவ்வளவு மக்கில கதைச்சு அங்கால சாவகச்சேரி சந்தையில கதைக்கிற மாதிரி எல்லாரும் தங்கட பாடு. யாராவது லிசன் பண்ணணுமா? யாராவது லிசன் பண்றீங்களா கதைக்கிறத? இல்ல, குறைவா இருக்கு. சரி, பரவாயில்ல. முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள் இரண்டு பேருக்கு. சரியா? ஒரு அழகான ஜோடி, பத்து பொருத்தம் பக்காண்டு வாங்க தெரியுமா? ஆ, அவ்வளவும் பொருத்தமா இருக்கு. சரி, அப்ப நீண்ட காலம் நீண்ட ஆயுளோட வாழ வேணும். அதுக்கு முதல்ல நாங்க வாழ்த்துறோம். நாங்கள் T N D surprise delivery. சரியா? உங்களுக்கு இங்க வர முடியாத உறவுகள் சில பரிசு கொடுத்து விட்டுருக்கிறோம். அதெல்லாம் கொடுத்து உங்களை மகிழ்விச்சுட்டு நாங்களும் மகிழ்ந்துட்டு போகணும்னு வச்சுனாங்க. சாப்பிட்டீங்களா நீங்கள்? என்ன சாப்பாடு தெரியலையே பிள்ளைகளுக்கு, பாத்தீங்களோ? கல்யாண மாப்பிள்ளை பொம்பளைக்கு சாப்பாடு கொடுக்கல, ஆனா அவையிலெல்லாம் கீழே சாப்பிடுறீங்க. நாங்க போய் கேம் கேட்போம். இப்ப எப்படி நாங்க சாப்பிடாம நீங்க சாப்பிடுவீங்க? அது அக்காக்கு தான் கொடுப்பீங்களா? சரி, அதுல நிறைய பூக்கள் இருக்கு பாத்தீங்களா? எங்களை முன்னு காட்டுங்க பாப்போம். வாவ், இதுல ஒரு பூ வந்து அக்கான்னு வைப்போம். அக்கா என்ன பூ? இந்த பூக்கள் ஒரு பூ நீங்க சிவப்பே. சரி, அப்ப அண்ணாக்கு என்ன பூ கொடுப்போம் நாங்க? அக்கா தேடுற அண்ணாவை காணையில. ஓ my God, புடிச்சிட்டீங்களா அண்ணாவை? ரைட், மஞ்சள் கலர். வாவ், நல்ல செலெக்ஷன். அப்ப இதுல மிச்சமா இருக்கிற பூக்கள் வந்து சொந்தக்காரன். சரியா? அப்ப நிறைய பூக்கள் சேர்ந்ததால பூங்கொத்து அழகா இருக்குது. அதே மாதிரி நிறைய உறவுகள் சேர வேணும். திருமணம் பண்றது அப்படித்தானே? ஆஹ், அப்ப திருமணம் பண்றது அழகா இருந்தா நிறைய உறவுகள் சேர வேணும். இரு குடும்பம் சேர்ந்து, இரு கிராமம் சேர்ந்து, ஒரே கிராமம் இல்லை தானே, வேற வேற தானே? ஆ சரி, ஓகே. அந்த பூங்கொத்து மாதிரியே எப்பயும் புன்னகையோடு இருக்கணும். சரியா? ரைட். அதே மாதிரி உங்களுக்கு கண்ணன் ராதா வந்திருக்கிறேன். வாவ், ரைட். இதுல கண்ணன் ராதா தனியா வேற இல்ல, அவைகள் கொஞ்சம் காசும் கொண்டு வந்திருக்கணும். என்ன காசு தெரியுமா? அந்த மொய் எழுதுறோம் தெரியுமா? மொய். ஆ, இது கொஞ்சம் அப்பட்டமா எழுதி கிடக்கு. வளமையா ரகசியமா எழுதுவோம், இது கொஞ்சம் அப்பட்டமா எழுதிருக்கு. சரியா? அதுல ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கு. உங்களுடைய திருமணத்திற்கான ஹனிமூன் செலவா சொல்லிவிட்டான். ஓ சரி, ஓகே, வாழ்த்துக்கள். இந்த கண்ணன் ராதா மாதிரி எப்பயும் இணைஞ்சிருக்கணும். அண்ணா கண்ணன் மாதிரியா?
அப்படியா? அப்படியே கண்ணன்னா சிக்கல், அவர் குழப்படியல்ல. ஆ, அண்ணன் கண்ணன் மாதிரி இல்லாம ராமன் மாதிரி இருக்கும். சரியா? ஒரு சின்ன பிலோவம் வந்தது, அதை வாங்குங்க. சரி, இது வந்து பிறக்கக்கூடிய உங்களுடைய வருங்கால குழந்தைக்கான குட்டி பிலோ. அப்புறம் நீங்க போட்டு படுக்கிறீர்கள். சரியா? அவருக்கு உங்களோட ஞாபகம் இருக்கணுமா? சின்ன வயசுல பிறந்த உடனே இதை கொடுத்தீங்கன்னா, ஓ எங்க அம்மா அப்பாவுக்கு வெடி நடந்தது அப்ப கொடுத்துருக்காங்க போலன்னு ஞாபகம் இருக்கணும். சரி, அதனாலதான் ஒரு குட்டி பிள்ளை கொடுத்துக்கணும். அதுல என்னன்னா ஒரு விஷயம் இருக்கு, லைட் எரியும். இரவு நேரம் நீங்கள் ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்குது அதுல கலவா, அதை அமர்த்தி விட்டீங்கன்னா இரவு பிரகாசமா இருக்கும். அப்ப உங்களோட பிள்ளைக்கு பக்கத்துல வச்சீங்கன்னா அதுக்கு உங்களோட பிள்ளைக்கு ஒரு சின்ன ஒரு வெளிச்சம் கிடைக்கும். சரியா? என்னடா இவன் இப்ப நடக்கிறத விட்டு வருங்கால நடக்கிற காட்சி யோசிக்கிறீங்களா? அப்படியா? நாங்க கொஞ்சம் அட்வான்ஸ், எப்பயுமே அப்படித்தான். நிகழ்காலத்தை விடுவோம், அது நடந்துட்டு இருக்குல்ல, எதிர்காலத்துல கொஞ்சம் கதைப்போம் சுவாரஸ்யமா. அப்படித்தானே? ரெண்டு பேரும் வாயை துறக்கா வரைக்கும் குடும்ப வாழ்க்கை சிறப்பா போகும். அப்படியே என்ன மாப்பிள்ளை கையாருக்கு மகிழ்ச்சி தானே, சண்டை வராது. என்னக்கா அப்படியே? அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. அக்காட பேர் என்ன? சௌமியா. நல்ல காலம் சாந்தி என்று வைக்க இல்ல, சௌமியா நல்லா இருக்கு பேர். சரி, மாப்பிள்ளையோட பேர் என்ன? விஷ்ணு. அப்ப கொடுத்தது சரியா போச்சு என்ன? கண்ணன் கொடுத்தது சரியா போச்சு. உங்களுடைய அவதாரம் தானே என்ன? ஓவா. சரி, நீங்க ரொம்ப கொஞ்சம் டயர்டா இருப்பீங்க, ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். நாங்க கொடுத்துட்டு முடிச்சுட்டு போக போறோம். இப்ப லாஸ்ட்ல ஒரு ஃப்ரேம் இருக்கு, அது தர்றதுக்கு முன்னாடி சொல்ல வேணும் யாரு கொடுத்தது, யார் ஆடுவீங்களா? மிக்கி மினியோட அவன் ரெடி. யார் ஆடுவீங்க? மாப்பிள்ளை ஆடுவீங்களா? அவர் ஆடுவார். சரி, பொம்பளை வாக்கு கொடுத்தாலும் மாப்பிள்ளை ஆடி ஆகணும். ஆமா, பிறகு இப்ப இல்ல, லைட்டா ஒரு சின்ன டான்ஸ் குட்டியா, உங்களோட மகிழ்ச்சிக்காக, கொடுத்த மகிழ்ச்சிக்காக ஒரு சின்ன டான்ஸ். Okay, right, done. இப்ப சொல்லுங்க, யாரு கொடுத்தது? உங்களுக்கு குழு தரணுமா? அவங்க சொன்னாங்களே பொக்கே கொடுத்தோன்னே பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி. உங்களுக்கு பூக்கள் பிடிக்க மாட்டா யாருக்கு அவ்வளவு தெரியுமா? யார் அந்த ஒரு ஆள்? என்ன ரகசியம் கதைக்கிறீங்க? என்ன கேக்கு இல்ல குழுதரவா? சரி, வந்தது வெளியே இருந்து, வந்தது வெளியே இருந்து கொடுத்தவங்க இல்லை இங்க, கொடுத்தவங்க இங்க இல்ல. வேற குழுதரவா? வேற என்ன கொடுக்கலாம்? திடீர்னு குழுனா எங்க போறது நான் குழு? சரி, அவங்க எழுத்து வந்து முதல் எழுத்து பில வருது, முதல் எழுத்து பி. சரி, இந்த ஃப்ரேம் பார்த்துருவோமா இருக்கா? இந்த ஃப்ரேமை கொடுங்க, ரொம்ப பாவம், நாங்கள் மெனக்கடக்கூடாது, அதையும் கொடுத்துருவோம். சரி, அந்த அதை வச்சுட்டு வாங்கி பாருங்க. சரி, கவனம் வச்சிருங்க பக்குவமா. ரைட், உடைச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க.
எங்களுக்கு காட்ட வேணும். ஆ, இங்கே காட்டுமா? இதெல்லாம் படம் ஆர்வமா இருக்கணும். வா, யார் இருக்கிறதுல? அப்பாவும் ஆ அப்பாவும் அம்மாவும் இருக்கிறேன் என்ன? ரைட். அப்ப உங்களுடைய அழகான புகைப்படங்களை சேர்த்து உங்களுடைய அப்பா அம்மாவையும் அப்படி பக்கத்தில் இருக்கணும். சரி, இந்த புகைப்படம் மிஸ் மிஸ் பண்ணக்கூடாது இல்ல, மிஸ் ஆகக்கூடாது இல்ல. ஆ, அதனால தான் நாங்கள் அட்வான்ஸாக கொண்டு வந்தாங்க. சரியா? ரைட், வாழ்த்துக்கள். இப்ப சொல்லுங்க யார் கொடுத்தேன்னு சொல்லு. தமிழ்ல துவங்குது பானான்னு சொல்லி அவங்க முதல் எழுத்து. சரி, ரொம்ப கஷ்டமா இருக்கா? சொல்லட்டுமா இரண்டு? சரியா? இந்த வந்து சில விஷயங்களை ரொம்ப மிஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். தருணங்கள்ல முக்கியமான ஆட்கள் கூட பேர் இல்லைன்னு நினைக்கிறேன். பப்பா, சரியா? அவங்க தான் இந்த மாதிரி செய்ய சொல்லி அவங்க தான் இவ்வளவு பரிசும் வந்தது. மகிழ்ச்சியா? எதிர்பார்க்கல நீங்க. சரி, என்ன சொல்ல போறீங்க? என்ன சொல்ல போறீங்க? ஆ சரி, ஓகே. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சவங்க கண்டிப்பா அவங்க கூட இருந்தே ஆகணும் இல்லையா? அதுவும் இந்த நேரத்துல புகைப்படத்தினூடாக தான் அதிக விஷயங்கள் வந்து மீள பார்க்கப்படும். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அதன் மூலம் கொண்டு வந்தாங்க. அப்ப எந்த ரோகங்களும் இல்லைன்னு மிஸ் பண்ணக்கூடாது. கூட இருந்து மேலே இருந்து எல்லாரும் எங்களை பார்த்துட்டே இருப்பீங்க, அப்படித்தானே? சரி, இறைவன் ஆசி உங்களுக்கு கிடைக்கட்டும். பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ சொல்லி வாழ்த்துறோம். நிறைய உறவுகள் சேரட்டும், நிறைய செல்வங்கள் பெருகட்டும். நாங்கள் TND Surprise Delivery விடைபெறுறோம். நன்றி. மகிழ்ச்சி தானே? Okay, done. இப்போ ஒரு சின்ன டான்ஸ் போட்டு போவோம்.
நீ பிடித்தது ஏன் கருப்பாயி தொட மாட்டேன், நானும் விட மாட்டேன்.
சூப்பர் மாப்பிள்ள, செம்ம டான்ஸ்.
சிரி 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 பழகா சிரித்தது சிரி பழகா விட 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 மாட்டேன் தொடாம நான் விட மாட்டேன். சுத்தம் சுத்தம் நெருப்பு போல ஒத்துக்கலாமா? நான் இருக்க பொத்திக்கலாமா? சுத்தம் சுத்தம் நெருப்பு போல ஒத்துக்கலாமா? கொஞ்சம் கொஞ்சம் நெருப்பு பொத்திக்கலாமா?
இரவு வாடா உனக்கு இருக்கு. அக்கா நான் மைண்ட் வாய்ஸ் கேக்குது.
நானும் விட மாட்டேன்.
ஓகே, சூப்பர். காணு காணு பாவம்.